Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல இங்க குணால காட்டுறாங்க. இங்க பரிக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியாம போயிடுது, ரொம்ப ஃபீவரா இருக்கு. அதனால அவளை வந்து இவன் கவனிச்சிட்டு இருக்கான். அப்ப கரெக்டா வந்து அவனோட அம்மா தான் கால் பண்றாங்க. ஆஹ் என்னம்மா இந்த நேரத்துல அப்படின்னு கேட்டா, இல்லப்பா உன் ஞாபகமா இருந்துச்சு, அதனால தான் கால் பண்ணேன். அன்னைக்கு மிஸ்ஸி வந்து ரொம்பவே பேசிட்டால, உன்னை ரொம்ப ஹர்ட் பண்ற மாதிரி, அதெல்லாம் நினைச்சு நீ கவலைப்படாதப்பா, அவ உன்னோட பொண்ணு தானே, அவ ஏதோ சின்ன பிள்ளை தெரியாம பேசிட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்றாங்க. இல்லம்மா பரவாயில்ல, இதுல என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவனும் சொல்லிட்டு இருக்கான். ஆமா பரி நல்லா இருக்கால, என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கும் போது இவ ரொம்பவே அமைதியா இருக்கான். என்னப்பா என்னாச்சு, பரி நல்லா இருக்காளா இல்லையா அப்படின்னு கேட்கும் போது, இல்லம்மா பரிக்கு வந்து ரொம்பவே வந்து ஃபீவரா இருக்கு, அவளுக்கு நான் தான் வந்து வீட்லயே ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்டவொன்னே அவங்களுக்கும் ஷாக் ஆகுது. என்னப்பா சொல்ற, பரிக்கு உடம்பு சரியில்லையா, பாவம் அந்த பச்சை குழந்தை, அவளுக்கு இப்படி எல்லாம் இருக்கே, நீ தனியா தான் இருக்கியா, நான் வேணா அங்க வரவா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அம்மா are you sure, நீங்க இங்க வர போறீங்களா, அதுவும் இந்த நேரத்துல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆகாதா அப்படிங்கிற மாதிரிலாம் கேக்குறான். என்னடா ஏன் இப்படி சொல்ற, நீ என்னோட பையன், அப்புறம் பரி என்னோட பேத்தி, அப்படி இருக்கும்போது இவ்வளவு கஷ்ட காலத்துல நான் வரலன்னா எப்படி, அதெல்லாம் நான் வருவேன், நீ வந்து அமைதியா இரு, நான் வர வீட்டுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அடுத்த நிமிஷமே அந்த இடத்துக்கே வந்துடுறாங்க. பரிய பார்த்தோன்னா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்புறம் ஈர துணியெல்லாம் வச்சுட்டு அவளை பாசமா பாத்துட்டு இருக்காங்க. ஏன்டா இப்படிலாம் பேசுற, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, நான் உன் மேல கோவமா இருந்தேன்னா அதுக்காக நீ எக்கேடோ கெட்டு போனா நான் நிம்மதியா இருப்பேன் அப்படின்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீ வந்து இவளை தனியா வந்து பரிய தனியா கவனிச்சுக்கிறத பார்க்கும் போதே எனக்கு அவ்வளவு கஷ்டமா தான் இருக்கு. ஆஹ் நீ வந்து இப்படிலாம் நினைச்சுக்காத, என்னதான் இருந்தாலும் நீ என்னோட பையன் தான், அதே மாதிரி பரி என்னோட பேத்தி தான், இதெல்லாம் யாராலையும் மாத்த முடியாது, இப்படிலாம் நீ நினைக்காத அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க பேசிட்டு இருக்காங்க. அப்ப பரி வந்து அப்படியே ஜுரத்துல நடுங்கிக்கிட்டே மௌலி ஆண்டி மௌலி ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உடனே குணாலுக்கு ஷாக் ஆகுது, இவ என்னம்மா இப்படி சொல்லிட்டு இருக்கா, இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே முழிச்சிட்டு இருக்காங்க. இங்க அப்படியே மௌலிய காட்டுறாங்க. அவ மிஸ்ஸி கூட தான் படுத்துட்டு இருக்கா. ஆனா அவளோட நினப்பு ஃபுல்லாவே வந்து பரி மேலதான் இருக்கு. பரி வந்து இப்படிலாம் சொன்னாலே அவளுக்கு நானும் நந்தினியும் பெஸ்ட் ஃப்ரெண்டுங்கிற உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு நந்தினி வந்து அந்த ரெக்கார்டு வந்து பண்ணி பேசியிருப்பாள், அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு அவளுக்கு நைட்டு ஃபுல்லா தூக்கம் வராம அப்படியே புரண்டு புரண்டு படுத்துட்டு இருக்கா. மார்னிங்கும் ஆகுது. அப்படியே எந்திரிச்சு நியூஸ் பேப்பர் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது வெளியில இருந்து யாரோ வர சத்தம் கேக்குது. போய் பார்த்தா அது வந்து மாமியாக்காரங்க தான். அம்மா என்னாச்சு, இவ்வளவு நேரம் நீங்க வீட்டுல இல்லையா, வெளியில இருந்து வரீங்க, எங்க போனீங்க அப்படிங்கிற மாதிரி அவளும் கேட்க, அதுவாமா நான் வந்து குணால் வீட்டுக்கு தான் போனேன், பரிக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியாம போயிடுச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, அதனாலதான் மனசு கேட்கல, நான் உடனே போய் பார்க்க போனேன். அங்க போனா அந்த பச்சை குழந்தை நடுங்கிக்கிட்டு உன்னோட பேரையே சொல்லிட்டு இருக்கா, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்ன சொல்றதுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க.
இதை கேட்க கேட்க நம்ம மௌலிக்கும் ரொம்பவே கஷ்டமா இருக்கு. பரிய பார்க்கணும் போலதான் தோணுது, ஆனா நான் எப்படி அந்த வீட்டுக்கு போறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. இங்க நம்மளோட இஷான் வந்து ஏதோ ஒரு பார்ட்டிக்கு வந்து மௌலியை கூட்டிட்டு வந்திருப்பான் போல, அங்கதான் இருக்கா. பட் இருந்தாலும் அவளோட முகம் வந்து ரொம்ப சோகமாவே இருக்கு. அதை வந்து அவன் கவனிச்சிடுறான். என்ன மௌலியே ஒரு மாதிரி இருக்க, ஏதாவது பிரச்சனையா, எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு கேட்ட உடனே இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவ சமாளிக்கிறா. இந்த பாரு, நான் உன்னை வந்து மனசார காதலிக்கிறேன், உன்னோட முகம் வந்து சின்னதா சுருங்கினா கூட எனக்கு நல்லாவே தெரிஞ்சிரும், உன் மனசுல ஏதோ ஒரு கவலை இருக்கு, அது என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். அப்பதான் அவ சொல்றான், நேத்துல இருந்து வந்து பறிக்கு ரொம்ப உடம்பு முடியலையா, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவளை ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்தா நல்லா இருக்குன்னு தோணுது, ஆனா குணாலோட வீட்டுக்கு போறதுக்கு எனக்கும் விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. என்ன சார் பறிக்கு வந்து உடம்பு சரியில்லையா, அப்ப நீ கண்டிப்பா போய் பாரு, அதனாலதான் உன்னோட மனசு வந்து கேட்க மாட்டேது போல, நீ அவளை போய் பாக்குறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ போய் பார்த்துட்டு வந்தா உனக்கும் மனசு லேசாகும்ல, நீ போயிட்டு வாமா நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான் ரொம்ப கேரிங்கா. இதை கேட்ட உடனே அவளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you Isha, நீ வந்து என்னை எவ்வளவு நல்லா புரிஞ்சுக்கிற, நீ வந்து ரொம்பவே நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கையை பிடிச்சிட்டு thanks சொல்ல போவா. எனக்கு தெரியும் இப்ப thanks தானே சொல்ல வர, அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீ போய் பாரு போ அப்படின்னு சொல்லிட்டு கேர் பண்ணி அனுப்பி விடுறான். அதை விட இங்க குணால தான் காட்டுறாங்க. அவன் பரிய வந்து கவனிச்சிட்டு இருக்கும் போது அவனுக்கு வந்து ஒரு எமர்ஜென்சியான கால் வருது ஹாஸ்பிட்டல்ல இருந்து. வேற வழி இல்லாம இப்ப போயே ஆகணுமே, அதனால ஆன்ட்டி நீங்க வந்து இவளை கவனிச்சுக்கோங்க பத்திரமா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வெளியில வரான். இங்க மௌலியும் வந்து கரெக்டா ஆஹ் லிஃப்ட்ல வந்து ஏறி குணாலோட வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கா. ரெண்டு பேரும் மீட் பண்ணிப்பாங்களோ அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அதான் இல்ல, அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கல. குணால் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறான். இங்க மௌலியும் வந்து குணாலோட வீட்டுக்கும் வரா. அந்த வீட்டுக்கு வந்த உடனே அங்க வந்து ஆஹ் குணால் மல்ஹோத்ரா அப்படின்னு தான் எழுதியிருக்கும். இதுக்கு முன்னாடி நந்தினின்னு தானே போட்டிருக்கோம். அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு உள்ளாக்க வரா. அந்த வீட்டு உள்ளாக்க போய் ஒரு ஒரு இடத்தையா பார்க்கும்போது அவளுக்கு வந்து நந்தினி குணால் அவளை ஏமாத்துனது, ஆஹ் அவங்க ரெண்டு பேரும் வந்து தங்கிட்ட வந்து ரொம்ப வந்து ஹர்ட் பண்ண மாதிரி பேசினது எல்லாமே ஞாபகம் வருது. அவளால அதெல்லாம் தாங்கிக்கவே முடியல. நந்தினிக்காக குணால் வந்து தன்னை வேணான்னு சொன்னதெல்லாம் அவளோட காதுல ஒலிச்சுட்டே இருக்கு. இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காது ரெண்டையும் மூடிக்கிறா. இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அந்த இடத்தை விட்டே போக பாக்குறா. அப்ப கரெக்டா வந்து பரி வந்து மௌலி ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே மயக்க போட்டு விழுந்துடுறா. இவளை பார்த்த உடனே அவ பதறி அடிச்சுட்டு பரி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. அதோட அவளை தூக்கிட்டு ரூம்ல போய் படுக்க வச்சு அவளை வந்து ரொம்ப கேரிங்கா பாத்துட்டு இருக்கா. அவளோட நெத்தியில ஈர துணியெல்லாம் வச்சுக்கிட்டு. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா பரியும் வந்து சுய நினைவுக்கு வர ஆரம்பிக்கிறா. மௌலி ஆண்டி மௌலி ஆண்டி அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டு இருக்கா. என்னம்மா நான் இங்கதான் இருக்கேன், என்னன்னு சொல்லு, நீ நல்லா இருக்கல்ல அப்படின்னு கேட்க, ஆஹ் நீங்க வந்துட்டீங்கல்ல நான் நல்லா தான் ஆயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்றா. அப்பதான் ஆன்டிக்காரங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு பருப்பு சாதத்தை எடுத்துட்டு வந்து குடுக்குறாங்க. இதை பார்த்த உடனே அவளுக்கு சுத்தமா பிடிக்கல. இல்ல எனக்கு இது வேணாம் அப்படின்னு சொல்றா.
உடனே மௌலியும் அதை சாப்பிட்டு பார்த்துட்டு, ஆமா இது கொஞ்சம் கூட நல்லாவே இல்லையே, இது போய் என்னோட பறிக்கு போய் கொடுக்க போறீங்களா, சேச்சா வேணாம், அவளுக்காக நான் ஸ்பெஷலா வெஜிடபிள் சூப் செய்ய போறேன், உனக்கு வெஜிடபிள் சூப்னா ரொம்ப பிடிக்கும்ல அப்படின்னு கேட்க, நீங்க செஞ்சீங்கன்னா நான் எது வேணா சாப்பிடுவேன் அப்படின்னு அவளும் சொல்ல, ஓகே உனக்காக ரொம்ப ஸ்பெஷலா நானே என்னோட கையால செஞ்சு எடுத்துட்டு வர வேணாம், நீ வந்து அழகா குடிச்சிடணுமா சரியா அப்படின்னு சொல்ல, ஓகே அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்றா. இப்படியே இங்க இந்த மாதிரி நடந்துட்டு இருக்க அந்த சைடு மிஸ்டி ஸ்கூல்ல இருந்து வரா. அவளை வந்து இஷான் தான் பிக்கப் பண்ணிக்கிறான். அப்படியே தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருக்கான். மௌலி தான் சொல்லிருப்பா போல, நீயே மிஸ்டியை கூட்டிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அவனும் வந்து அவளை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடுறான். வீட்டுக்கு வந்ததுல இருந்து ஸ்கூல்ல நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி சிரிச்சிட்டு இருக்கா. அங்க இருக்கிறவங்களும் ரொம்ப ஜாலியா கேட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் அவ சொல்றா, என்னோட ஸ்கூல்ல ஒரு பொண்ணு வந்திருக்கா, அவளோட அப்பாவும் சரி அம்மாவும் சரி அவ மேல அவ்வளவு பாசமா இருக்காங்க தெரியுமா, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு பாட்டி அப்படிங்கிற மாதிரி அங்க பாட்டிட்ட தான் சொல்லிட்டு இருக்கா. ஆனா அந்த குணாலங்கள் மாதிரி மட்டும் எந்த அப்பாவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. இதை கேட்ட எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கா இருக்கு. உடனே தன்னோட இஷான் அப்பாட்ட போயிட்டு, அப்பா நீங்க வந்து என்னோட அம்மாவை நல்லா பாத்துப்பீங்கல்ல, என்னையும் நல்லா பாத்துப்பீங்கல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப இறக்கமா கேக்குறா. உடனே அவன் சொல்றான், என்னம்மா நீ இப்படி கேட்ட, நீ வந்து என்னோட ஏஞ்சல், நான் உன்னை வந்து நல்லா பாத்துக்காம இருப்பேனா, உங்க அம்மா நான் நீ மூணு பேரும் ஒரு அழகான குடும்பமா நம்ம ரொம்ப ஹாப்பியா வாழ போறோம் சரியா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. அவளும் ஹாப்பியாரா இதெல்லாம் கேட்டு. இங்க மௌலி வந்து கிச்சன்ல வந்து வெஜிடபிள் சூப் தான் வந்து தயார் பண்ணிட்டு இருக்கா. எல்லா மசாலாவையும் போட்டு அப்படியே சூப்பரா மணக்க மணக்க சூப் வச்சிட்டு இருக்கா. அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு குணாலும் வந்துடுறான். மௌலியா இங்க என்ன பண்றா, அதுவும் கிச்சன்ல அப்படின்னு சொல்லிட்டு அவ அவ சமைக்கிறதையே வச்சக்கண்ணு வாங்காம பாத்துட்டு இருக்க மௌலி வந்து ஒரு ஸ்பூனை கீழே போட்டுடுறா. அதை எடுக்கும் போது அவளோட துப்பட்டா வந்து நெருப்புல வந்து பட்டுடுது. இத குணால் பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆகி கத்துறான் மௌலி அப்படின்னு சொல்லிட்டு அவளை இறுக்கி ஹக் பண்ணிட்டு அப்படியே வந்து அந்த நெருப்ப கையால அணைச்சிட்டு இருக்கான். மௌலி வந்து இதை எதிர்பார்க்கவே இல்லை. அப்படியே வந்து ஷாக்கிங்கா அவனை வந்து பாக்குறா. அதுவும் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அவ்வளவு நெருக்கத்துல அவனை பார்த்துட்டு இருக்கா. அவனோட அந்த அணைப்பும் அவனோட அந்த கண்களையும் பார்க்கும்போது அவ என்னதான் எக்ஸ் ஹஸ்பண்டா இருந்தாலும் அவளுக்கு பழைய ஞாபகங்கள் வரத்தான் செய்யுது, மனசும் சஞ்சலமாகத்தான் செய்யுது. அப்படியே அவனையே ஒரு ஏக்கமா ஒரு பார்வை பாப்பா பாருங்க, பாக்குற நமக்கே வந்து அவ்வளோ வந்து டிஃப்ரெண்டான ஒரு ஃபீலிங் கொடுக்கும். இதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friends.